பட்டினத்தாரோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த இப்ப சொல்றேன். அதே வந்து வருங்கா நம்மளுடைய காலத்துல பழமொழியா மாறுச்சு. எப்படின்னா, தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். எப்படின்னா, நம்ம செஞ்ச வினைகள் நம்மளையே வந்து அது கஷ்டப்படுத்துங்கிறத சொல்றாங்க. அது எப்படின்னா, பட்டினத்தாரோட தமக்கை என்ன பண்றாங்க, இந்த இவர் வந்து நிறைய வீடுகளை, அவ்வளோ பெரிய ஆஹ் செல்வந்தரா இருந்தவர் வந்து தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துட்டு என்ன பண்றாரு, ஒவ்வொரு நாளைக்கும் அன்னன்னைக்கு வேண்ட சாப்பாடை வெளியில போய் பிச்சை எடுத்து சாப்பிடுறாரு. இது தமக்கைக்கு சுத்தமா பிடிக்கல, தங்கைக்கு பிடிக்கல. பிடிக்கலைன்னோட என்ன பண்றாங்க, இந்த பையனை வந்து நம்மளை ஏதோ ஒரு வழி பண்ணி கொலையே பண்ணிடலாம் பரவாயில்லன்னு சொல்லி அப்பம் சுட்டு, அப்பத்துல நிறைய விஷம் சேர்த்து சுட்டு இந்த இவரு பட்டினத்தார் வரும்போது கொடுத்து சாப்பிட வைப்பாங்க. அப்ப இவர் நிறைய ஆன்மீகத்துல நிறைய முருகனோட இதெல்லாம் பாடி நிறைய தெய்வாம்சம் இருக்கிறதுனால இவருக்கு தெரியுது இந்த அப்பத்துல நிறைய விஷம் இருக்கு. தெரிஞ்ச உடனே அவர் வந்து அந்த கையால அப்படியே எடுத்து இந்த தமக்கையுடைய வீட்டின் கூரை மேல வீசுறாரு. வீசிட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. அவரு கொஞ்சம் நடக்கிறதுக்குள்ள அந்த வீடு தகதகான்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இவருடைய ஆன்மீக சக்தியினாலதான் அந்த விஷம் வந்து அக்னியா மாறி வீடு எரியுது. அப்ப இந்த தங்கை வந்து மனசு மாறி ஆணவம் குறையுதுன்னு வைங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அம்மா செஞ்ச வினை அந்த அம்மாளுக்கே மாறி போய் அந்த வீடு ஃபுல்லா எரிஞ்சு சாம்பலாச்சு. இதனால நம்மளை யாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு உபதிரவம் பண்ணாம முடிஞ்சா உதவி செய்யணும், உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபதிரவம் பண்ணக்கூடாதுன்னு தெரியுது.